சார் வணக்கம் சார். என் பேர் வந்து அருண்குமார். நான் வந்து perfect labour solution India private லிமிடெடில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம நிறுவனம் வந்து tirupur மாவட்டத்துக்குள்ள palladam த்தில் செயல்பட்டு வருதுங்க. நம்மளோட நிறுவனம் வந்து பதினஞ்சு வருஷமாக செயல்பட்டு வருதுங்க. இதனால் பயனடைஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க. இதுங்க எல்லாமே வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க தான். இந்த படிக்காதவங்க, வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, இவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இலவசமாக வந்து ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அலுவலகத்துக்கு வந்து வேலை தேடி வரவங்களுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு படிப்பறிவோ இல்லை ஒரு வசதியோ இதெல்லாம் எதுவும் தேவையில்லை சார். அவங்க வந்து நம்ம ஒரு இடத்துக்கு வர்றோம், ஒரு வேலை செய்யணும், நமக்கு ஒரு வேலை கிடைக்கணும், அந்த கிடைக்கிற வேலையை வந்து நம்ம பார்க்கன்ற வர்ற எண்ணத்தில் மட்டும்தான் சார் வர்றாங்க. மற்றபடி வந்து வர்ற லேபர்கிட்ட நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கிறீங்க, உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, நீங்கள் இந்த வேலையில் ஜாயின் பண்ணணும்னா இவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும், அந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் எதுவும் இல்லைங்க. அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இலவச வேலை வாய்ப்பு தான். இப்போ அவங்க வந்து ஒரு படித்த பையன் வர்றான்னா அந்த பையனுக்கு தகுந்த ஒரு வேலை இருக்குங்க. இதே ஒரு படிக்காதவங்க வர்றாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த வேலை இருக்குங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திறமையான வேலை வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேலை தெரியுதோ அதுக்கு தகுந்த வேலையை தான் சார் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். வேலைக்கு வர்றவங்க வந்து யாருமே வந்து எல்லா வேலையை கற்றுக்கிட்டு வர மாட்டாங்க சார். எல்லாமே ஃப்ரெஷர்ஸாக வருவாங்க. வேலைக்கு வரும்போது ஒரு நிறுவனத்துக்குள்ளே வரும்போது அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுப்போம் சார். ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் கொடுக்குறோன்னா அவங்கள்ட்ட வந்து நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்லியாக பழகுவோம். இப்போ ஜென்ஸாக இருக்காங்களா, லேடிஸாக இருக்காங்க, லேடிஸாக இருந்தாங்கன்னா லேடிஸாக அந்த லேடிஸ் அவங்கள்ட்ட போய் ஒரு நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, என்ன படிச்சிருக்கிறீங்க, நீங்கள் எப்படி இந்த வேலைக்கு வந்தீங்க, ரொம்ப ஃப்ரீயாக பேசுவாங்க சார். இப்போ பசங்க வர்றாங்கன்னா பசங்கள்கிட்ட நாங்கள் போயிட்டு இங்கே எங்கேருந்து வர்றீங்க, என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, உங்களுக்கு என்ன தேவைப்படுது, எந்த நாள் வேலைக்கு வர்றீங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸு, ஒரு ஒரு பழக்கப்பட்ட ஒரு நபர்கிட்ட பேசுகிற மாதிரி அவங்கள்ட்ட பேசுவோம். வீட்டு சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, என்ன அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு, நீங்கள் இப்போ வேலைக்கு வந்திருக்கீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க, அங்கே அந்த கம்பெனியில் வந்து தங்குறதுக்கு இடம் வந்து நாங்கள் பார்த்துட்டு வந்துருக்கோம், அங்கே தங்குறதுக்கு இடம் நல்லா இருக்கும், உங்களோட கேண்டீன் சாப்பாடு நல்லா இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் வந்து ஒரு ஒரு நிறுவனத்தில் போய் அங்கே எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்து தான் சார் அதை பற்றி இவங்கள்ட்ட சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இவங்கள்ட்ட வந்து கவுன்சிலிங் வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து நாங்கள் வந்து அவங்கள்ட்ட கவுன்சிலிங் பண்ணுவோம். அப்போ நாங்கள் அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு பதட்டத்தில் உட்காந்துருப்பாங்க. அந்த பதட்டம் வந்து என்னென்னா பேச பேச என்னென்னா அவங்க க்ளோஸ் ஆயிடுவாங்க, அவங்களுக்கு பயமே இருக்காது சார். அப்போ வந்து அவங்க வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இப்போ இந்த இடத்துக்கு போகிறோம்னா இங்கே இப்படி இருக்குமா, இங்கே சாப்பாடு கரெக்டாக கொடுப்பாங்களா, சம்பளம் கரெக்டாக கொடுப்பாங்களான்னு அவங்க ஃப்ரீயாக கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க கேட்கும்போது அதுக்கப்புறம் நாங்களும் சொல்கிற பதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸ் ஆயிருங்க. ஒரு ஒரு அந்நியனாக வந்து நாங்கள் வந்து பார்க்க முடியாது சார். அது ஒரு பழக்கப்பட்டவனுக்கு ஒரு நண்பருக்கு நான் வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸில் அந்த ஒரு முறை கொண்டு வந்துடுவோம் சார். அது மினிமம் பதினெட்டு வயசுங்க சார். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பது வயசு வரைக்குங்க சார். எங்கள் நிறுவனத்துக்கு வரவங்க தனியாக வர்றவங்களுக்கும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஃபேமிலியோடு வர்றவங்களுக்கும், இப்போ தனியாக வர்றாங்கன்னா அவங்களுக்கு தங்குறதுக்கு தனி வசதிங்க, ஹாஸ்டலு. இப்போ ஃபேமிலியோடு வர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி ரூம் தனியாக கொடுத்துருவோம். அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அம்மா அவங்களோட வர்றாங்களா அவங்களுக்கு தனியாக ரூம் செப்பரேட்டாக கொடுத்துருவோம். இதில் வந்து ஹாஸ்டலில் வந்து இவங்கள தனியாக அவங்கள தனியாலாம் பிரித்து போகிறதெல்லாம் இல்லை சார்.
இப்போ ஃபேமிலியாக வர்றாங்க, அவங்களுக்குன்னா ஃபேமிலிக்கு என்ன வேலை இருக்குது, அவங்களுக்கு என்ன வேலை தெரியும், அவங்க கேட்குற வேலை ஃபேமிலிக்கு சூட் ஆகுதா கேட்டு அதுக்கு தகுந்த வேலையை ரெடி பண்ணி கொடுப்போம் சார். பனியன் கம்பெனி இருக்குன்னா checking, packing, tailor, loading unloading, cutting, இந்த செக்ஷன்ல வேலை இருக்குங்க. இது போக பார்த்திங்கன்னா கோழி பண்ணையில் வந்து கோழி பண்ணையில் வேலை தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கோழி பண்ணையோட வேலை இருக்குங்க. மாட்டு பண்ணைக்கு, ஆட்டு பண்ணைக்கு, தோட்ட வேலை செய்கிறவங்க, அப்புறம் பஞ்சு மில்லில் வேலை செய்கிறவங்க, ஸ்பின்னிங்கில், வைண்டிங்கு, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு யார் யாருக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டு தெரியுமோ எல்லாத்துக்குமே எல்லா டிபார்ட்மெண்ட் வேலைக்கும் இங்கே இருக்குது சார். ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் வந்து கவுன்சிலிங் கொடுக்கும்போது வந்து ஆண்களுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக தான் இருப்போம். இதை விட முக்கியமாக ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா பெண்கள். இப்போ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து வந்து அவங்க பேரண்ட்ஸோடு வந்து இங்கே கொடுத்துட்டு போவாங்க. ஸோ பசங்களுக்கு விட நம்ம பெண்களுக்கு தான் கேர்ஃபுல்லாக வந்து நம்ம ரொம்ப வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். அப்போ ஒரு பெண்கள் வந்து ஒரு ஹாஸ்டலில் போய் தங்குறாங்கன்னா அவங்களோட ஹாஸ்டல் எப்படி இருக்குது, செக்யூரிட்டி வார்டன் எப்படி இருக்குது, அந்த உள்ள அந்த கம்பெனியோட ரூல்ஸ் எல்லாம் என்ன, அந்த லேடிஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டு அந்த இடம் ஓகே, இந்த பொண்ணு இந்த இடத்துக்கு போனால் இவ்வளோ சேஃப்டியாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் சார் நாங்கள் அந்த இடத்துக்கு அனுப்புவோம். ஒவ்வொரு இடத்துல பார்த்திங்கன்னா பெண்கள்னால் அவங்க ஹாஸ்டல் தங்கிட்டு அவங்களோட இஷ்டப்படி லீவுங்கும் போது வெளியில் போயிட்டு வர்றது, இன்ஃபார்ம் பண்ணாமல் போயிட்டு அந்த மாதிரி இடத்துக்கு வந்து அனுப்ப மாட்டோம் சார். இப்போ ஒரு கம்பெனிக்குள்ளே ஒரு பெண்கள் வந்து உள்ளே போயிட்டாங்கன்னா அவங்க அந்த கே அந்த கம்பெனியோட கேட்டை விட்டு வெளியில் போகும்போது அந்த பேரண்ட்ஸோட அனுமதி இல்லாமல் அவங்க வெளியில் போகாத அளவுக்கு இருக்கும் சார். அந்த அளவுக்கு பாதுகாப்பான இதுக்கு மட்டும்தான் நம்ம ஆள் அனுப்புகிறோம் சார் அங்கே. ஏன்னா பெண்களோட சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். ஐம்பத்தெட்டு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து எங்கள் எங்ககிட்டையும் வேலை இருக்குது சார். அவங்க வந்து கம்பெனியில் வேலை செய்ய முடியல, அவங்களால இந்த கம்பெனியில் இந்த வேலை செய்ய முடியாத பட்சத்துக்கு அவங்க வந்து மறுபடியும் எங்களையே கான்டாக்ட் பண்ணி வருவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஆஃபீஸ்லேயே அவங்களோட திறமைக்கு தகுந்த வேலைகள் இங்கேயே இருக்குது சார். அதுக்கு அவங்களே போட்டு கொடுத்து அவங்க கொஞ்சம் லைஃப்பில் அவங்க இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். எங்களோட கம்பெனி வந்து கிளைகள் வந்து இருக்குங்க சார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு palladam தான் சார் ஹெட் ஆஃபீஸு. எங்களோட கிளைகள்னு பார்த்திங்கன்னா tirupur, கோயம்புத்தூர், ஒசூர், சென்னை, மதுரை, இந்த மாதிரி பல பிரான்ச்சஸ் இருக்குங்க சார். அங்கே எல்லாமே எங்களோட ஸ்டாஃபுங்க வந்து டெலிகாலிங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே மெயினாக வந்து காண்டாக்ட் பண்ணோம்னா manager, general manager, G M, assistant G M, இது மாதிரி ஒரு எட்டு ஸ்டாஃப் இருக்காங்க சார். அவங்க வந்து எல்லா ஒரு கிள எல்லா ஆஃபீஸ்லேயுமே எல்லா பிரான்ச்லேயுமே வந்து ஒவ்வொருத்தர் கைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் ஆஃபீஸ் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ப்ராப்ளம்னாலும் அதை ச அது என்ன ஏதுன்னு கேட்டு அதை நிவர்த்தி பண்ணுறதுக்குன்னா ஒவ்வொரு கிளையிலையும் வந்து ஒவ்வொரு மெயின் ஹெட் ஆஃபீஸர் இருக்காங்க சார். நம்ம வேலை வந்து இது வாங்கி தரது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வாங்கி தரோம் சார். இதில் கேரளாவும் இருக்குங்க சார், கர்நாடகா, பெங்களூரு. நல்லா படித்த பசங்கள்லாம் வரும்போது கே பெங்களூர்ல இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் இருக்கும் சார். இப்போ அங்கே வந்து நம்ம பெங்களூர் சைடு வந்து நல்லா படித்தவங்களுக்கு அங்கேயும் வாங்கி தரோம். தமிழ்நாடு வந்து ஃபோ டோட்டல் எல்லா மாவட்டத்துலேயுமே எல்லா வேலையும் வாங்கி கொடுக்குறோம் சார் நம்ம.
இவங்களுக்கு வந்து இங்கே தான் வேலை இருக்குது, நம்ம உணவுப்பேட்டையில் தான் இருக்கும், tirupur இல் தான் இருக்குனால இல்லை சார். அவங்களுக்கு உண்டான வேலை எங்கே இருக்குது, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் கொடுப்போம் சார். tirupur இல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏஜென்சி வந்து இருக்காங்க. எல்லாருமே போஸ்ட் அடித்து நம்பர் போட்டு தான் விளம்பரம் பண்ணிகிட்டு இருக்காங்க சார். நம்மளோட நிறுவனம் பார்த்திங்கன்னா ஒரு இந்தியா ப்ரைவேட் லிமிடெடுங்க. அங்கே போய் அந்த மற்ற ஒரு ஏஜென்சியில் போய் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு வேலைக்குன்னு கூப்பிட்டு போயிட்டு அவங்க பணம் கட்டாங்கன்னு சொன்ன சொல்லி அதை கட்டி அவங்க கேட்ட வேலை இல்லாமல் அவங்களா ஒரு வேலை சொல்லி அதில் கஷ்டப்பட்டு வந்தவங்க நிறைய பேர் சார். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வரும்போது அந்த முன் அனுபவத்தை சொல்லுவாங்க, இது மாதிரி தாங்க நாங்கள் ஒரு ஏஜென்சி நம்பி போனோங்க, அங்கே போய் எங்களுக்கு நாங்கள் கேட்ட வேலை கிடைக்கல, அவங்க சொல்கிற வேலைக்கு தான் நாங்கள் போயிருந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க சார். அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம உட்காந்து வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நீங்கள் அந்த மாதிரி வேலைக்கு போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த ஒரு நிறுவனத்துக்கு போயிருக்கிறீங்க, அது நல்ல நிறுவனமாக, நீங்கள் ஒரு ஏஜென்சிகிட்ட போகிறீங்கன்னா அவங்க எப்படி வந்து வேலை வாங்கி கொடுக்குறாங்க, எந்த ஒரு முறையில் வாங்கி கொடுக்குறாங்க, உங்கள் வேலை வாங்கி தரக்காக உங்கள்கிட்ட எதுவும் காசு வாங்குறாங்களா, இல்லை அவங்களா ஃப்ரீயாக எதுவும் சர்வீஸ் பண்ணுறாங்களா, ஃபஸ்ட்டு வந்து அந்த ஏஜென்சி வந்து நீங்கள் விசாரிக்க விசாரித்து தான் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த வர லேபருக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளைன் கொடுப்போம் சார். அதுலேயே வந்து அவங்க வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து தெளிவாயிருவாங்க. ஸோ அப்போ நல்ல கம்பெனி எது, அப்போ கூட்டிகிட்டு போய் ஏமாத்துறவங்க எதுங்கிறத வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடும். வேலைக்கு வரவங்களும் வந்து ஒரு நிறுவனத்துக்கு வர்றாங்கன்னா ஒரு ஒரு நம்பரை வச்சு தான் கான்டாக்ட் பண்ணி வராங்க சார் அவங்க. ஸோ எடுத்துமே வந்து அவங்களும் அவங்க வந்து முழுசாக நம்ப முடியாது. அப்போ வந்து அவங்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி நம்ம வந்து நடந்துக்குவோம் சார். அவங்க நல்லா அவங்களுக்கு வந்து நாங்கள் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்ததுனால அவங்க நல்லபடியாக வேலை பார்த்துட்டோம். இதனால் என்னாங்கன்னா அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த palladam போனீங்க, இந்த ஆஃபீஸுக்கு போங்க, இங்கே perfect லேபர் சொல்யூஷன் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வேலையை வாங்கி தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க மூலியமாக இந்த ரெஃபரன்ஸாக வந்து ரெஃபர் பண்ணி வந்தவங்க வந்து நிறைய பேருங்க சார். நம்ம இது சொன்னோம்னா கணக்கே சொல்ல முடியாதுங்க. அவங்ககிட்ட வேலை தேடி வரவங்களுக்கு வந்து அந்த நுழைவு கட்டணம், அப்ளிகேஷன் ஃபீஸு, நம்ம கூட்டிகிட்டு இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கான டிரான்ஸ்போர்ட் செலவு, இந்த மாதிரின்னு சொல்லி வர்ற லேபர்கிட்டருந்து ஒரு ரூபா கூட வாங்க மாட்டோம் சார். அவங்க வேலைக்குன்னு உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேலை தேவையோ அந்த வேலையை ரெடி பண்ணி அந்த கம்பெனிக்கு போகிற வரைக்கும் அவங்களோட டிரான்ஸ்போர்ட் செலவு, சாப்பாடு செலவுலேருந்து எல்லாமே கம்பெனி தான் சார் பொறுப்பேற்றுக்கும். அவங்க ஒரு நாளைக்கு வேலைக்கு போகிறதுக்கு ஒரு நாள் லேட் ஆனாலும் நாங்கள் இங்கேயே தங்குறதுக்கு உண்டான தங்க வசதி எல்லாமே ஹாஸ்டல் வசதி வச்சுருக்கோம். இங்கேயே தங்க வச்சு அவங்க மூணு வேளையும் சாப்பாடு கொடுக்குற கேண்டீன் தனியாக வச்சுக்கணும். வர்ற லேபர் சாப்பிட்றதுக்குன்னே தனியாக கேண்டீன் இங்கே சமைச்சிக்கிட்டே இருக்கோம் சார். அதனால் அந்த கேண்டீனில் சாப்பிட்டு அவங்க காசு கட்டிட்டு போகன்ற அந்த இதுவும் இல்லைங்க சார். எல்லாமே ஃப்ரீ தான். இங்கே வந்து ஒரு லேபர் வந்து உள்ள வேலைக்குன்னு கேட்டு வந்துட்டாருன்னா ஒரு வேலை கிடக்கிற வரைக்கும் அவன் தங்குனாலும் தங்குற இடமும் சாப்பாடு செலவும் நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறோம். லேபர் சைடு வந்து ஒரு ரூபா வாங்க மாட்டோம் சார். பன்னெண்டு வருஷமாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஆரம்பத்துலேருந்து எங்கள்கிட்ட வந்து வேலை கேட்டு போய் நல்லபடியாக வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க அதிகம் சார். அவங்க பார்த்தீங்க ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லலாம் சார், மினிமம் ஒரு பத்து லட்சம் பேர் அந்த மாதிரி மினிமம் சொல்லலாம் சார். ஏன்னா டெய்லியுமே வந்து நம்மகிட்ட வர்றவங்க பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அறுபது பேர் எழுபது பேர் அப்படிங்கும்போது நாங்கள் பன்னெண்டு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கும்போது கணக்கே இல்லை சார். பயனடைஞ்சவங்க அதிக பேருங்க சார். அதில் என்னோடய அலுவலகம் வந்து காலையில் ஷார்ப்பாக ஏழு மணிக்கு எல்லா ஸ்டாஃபும் வந்துடுவாங்க சார். ஈவினிங் ஏழு மணிக்கு க்ளோஸ் ஆகுங்க. இது போக பார்த்தீங்கன்னா இப்போ நைட் ஷிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க சார். ஏன்னா வெளியூர்லேருந்து வர்றவங்க வந்து அன்டயத்தில் வந்து வருவாங்க. அப்போ அன்டயத்தில் வரும்போது நாங்கள் ஏழு மணிக்கு தான் வருவோம். இந்த ஏழு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணி பார்த்துட்டு நம்மளை வர சொல்லிவிட்டு ஐயோ ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடக்கூடாதுன்றதுக்காக நைட் ஷிஃப்ட்டுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்போம் சார். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அன்டயத்தில் அந்த ஏழு டு ஏழு வேலை முடிச்சுட்டு போகும்போது அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போவாங்க. ஸோ இந்த டயத்துக்கு இவங்க ஃபோன் பண்ணி வருவாங்கன்னு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க சார். அப்போ நைட்டு வந்து அன்டயத்தில் வந்து இறங்குறவங்க அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணும்போது நம்ம நம்ம ஸ்டாஃபுங்க எடுத்து அவங்க எங்கே இருக்காங்களோ அவங்க நம்மளோட ஆஃபீஸுக்கு வர்றதுக்குண்டான வழி என்னமோ அது பார்த்து கொடுப்பாங்க சார். பக்கத்துலேயே இருந்தாங்கன்னா அவங்களே போய் கூப்பிட்டு வருவாங்க. இல்லை வேறு ஒரு பத்து கிலோமீட்டர் அந்த பக்கம் தள்ளி இருக்காங்க, நாங்கள் இந்த ஸ்டாப்பில் இறங்குறதுக்கு பதிலா இந்த ஸ்டாப்பில் இறங்கிட்டாங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு நம்ம கம்பெனியில் வெஹிக்கிள்ஸ் இருக்குது சார். படித்த பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஎன்சி கம்பெனிங்க, ஒரு மேனுஃபேக்சரிங்ஸு, ஆட்டோமொபைல்ஸு, இந்த மாதிரி கம்பெனிஸில் ஃபஸ்ட்டு நாங்கள் போய் விசிட் பண்ணுவோம் சார். அங்கே வந்து அந்த நம்ம வர்ற கேண்டிடேட்டுக்கு உண்டான அங்கே அவங்க கேட்குற வேலையை வந்து அங்கே இருக்குதா நாங்கள் செக் பண்ணுவோம். அங்கே வந்து அந்த பசங்க தங்குறதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள், சாப்பிட்றதுக்கு உண்டான கேன்டீன் வசதி இதெல்லாம் இருக்குதான்னு நாங்கள் வந்து அந்த ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட்டில் பேசிவிட்டு எல்லாத்தையும் விசிட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சார் அங்கே கன்ஃபார்ம் பண்ணுவோம். அதுக்கு அந்த பையன் வந்து ஒரு பையன் ஒரு படித்த பையன் வந்து வேலை கேட்குறானா, அப்போ அந்த பையனுக்கு என்ன படிச்சிருக்கான், அந்த குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடம் அங்கே இருக்கா, இங்கே போனால் இந்த பையன் இருந்து வேலை செய்வானா, இந்த குவாலிஃபிகேஷனுக்கு இந்த இடம் செட் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்து நாங்கள் எல்லாமே ஓகே பண்ணதுக்கப்புறம் சார் அந்த பையனுக்கு வந்து அங்கே ஒரு வேலை அங்கே கொடுப்போம் சார். பசங்களுக்கு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குங்க சார். பெண்கள் வராங்கன்னா பெண்களுக்கு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குங்க. ஃபேமிலியாக வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு செக்ஷன் இருக்குங்க சார். இப்போ மூணு விதமாக தான் நம்ம பிரித்து வச்சுக்கிறோம். ஸோ பெண்கள் வரும்போது ஒரு ஆண் போய் அந்த வேலையை பற்றி சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு பதட்டம், ஒரு பயம் இருக்குது. அப்போ நம்ம நம்மளோட ஆஃபீஸ்லேயே வந்து என்ன படித்த பொண்ணுங்க, இப்போ வேலை தெரிஞ்ச பொண்ணுங்க, தெரியாத பொண்ணுங்க எல்லா பேருமே நம்மக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ ஒரு லேடிஸ் உள்ளே வர்றாங்கன்னா அவங்கள வந்து ஃபஸ்ட்டு ஒரு விசிட் பண்ணுவோம். ஒரு லேடிஸே விசிட் பண்ணுவாங்க சார். அவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா, அவங்களோட கேரக்டர்ஸ் எப்படி, எந்த நிலைமையில் வந்திருக்காங்கன்னு பார்த்து கவுன்சிலிங் பண்ணுறதுக்கு ஒரு லேடிஸ் இருப்பாங்க சார். இப்போ அவங்கள்ட்ட தான் அந்த லேடிஸ் தான் அவங்க வேலைக்கு நம்ம உள்ள ஆஃபீஸில் என்ட்ரி ஆகிட்டு அவங்க வேலைக்கு போய் அங்கே தங்குற இடத்துல போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் ஒரு லேடிஸ் தான் சார் அவங்கள வந்து கைட் பண்ணுவாங்க. அப்போ அந்த லேடிஸ் கைட் பண்ணும்போது அவங்க முன்னாடியே பார்த்துருப்பாங்க, அந்த தங்குற இடம் லேடிஸ் தங்குற இடம், அப்போ இந்த பொண்ணு இங்கே தங்குனா இவ்வளோ சேஃப்டி இருக்குமா அப்படிங்கிறது வந்து அந்த பொண்ணு பார்த்துருப்பாங்க ஃபஸ்ட்டு. அவங்க பார்த்துட்டு ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் இந்த பொண்ணு அங்கே போய் தங்குவாங்க சார்.
ஸோ அதையும் மீறி தங்கும்போது அந்த பொண்ணுக்கு அங்கே தங்குற இடத்துல சாட்டிஸ்ஃபைடு இல்லை அப்படின்ற பட்சத்தில் சொல்லும்போது என்ன பார்த்தீங்கன்னா, அதை விட இன்னும் பெஸ்ட்டாக என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அங்கே மாற்றி கொடுப்போம் சார். உங்களுக்கு நம்ம ஒரு ஒரு கேண்டிடேட்டை கொண்டு போய் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்த்தி விட்றோம். அவங்க வந்து போனதுமே வந்து அந்த கம்பெனி வந்து அவங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலான்னு தெரியாது. ஒரு பத்து நாள் ஒர்க் பண்ணுறாங்க. பத்து நாள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கம்பெனி பிடிச்சிருச்சு அப்படின்னா அப்படியே லைஃப் லாங்காக அவங்க கண்டிப்பாக பண்ணி வேலை பார்ப்பாங்க சார். அப்படி சப்போஸ் நான் ப பத்து நாள் வேலை பார்த்தேன், எனக்கு வந்து இந்த வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வேறு வேலை வந்து நாங்கள் வந்து வேறு கம்பெனியில் வந்து உங்களுக்கு என்ன வேலை, இதை விட உங்களுக்கு பெட்டராக என்ன வேலை, உங்களுக்கு எந்த வேலையில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு கேட்டு அந்த கம்பெனிக்கு மாற்றி விடுவோம் சார். அப்படி பார்க்கும்போது இவங்க இந்த பத்து நாள் வந்து இந்த கம்பெனியை வேலை பார்த்துருப்பாங்களா, அந்தோட சம்பளத்தையும் இவங்க எத்தனை நாள் வேலை பார்த்தாங்க, அந்த என்ன சம்பளம் வருதுன்னு பேசி அந்த கம்பெனியில் வாங்கி அதை அவங்க கையிலே ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம் சார். ஏன்னா ஒரு நாள் வேலை பார்த்தாலும் அது அவங்களோட சம்பளம். அவங்க சம்பளத்தில் வந்து நம்ம வந்து கரெக்டாக வாங்கி கொடுத்துருவோம் சார். அவங்களுக்கு எட்டு வருஷமாக இதே இடத்துல செயல்பட்டு வந்துகிட்டு இருக்குங்க. நம்ம ஆஃபீஸுக்கு வர்றதுக்கு வழி பார்த்திங்கன்னா திருப்பூர்லேருந்து வந்தாங்கன்னா திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் பஸ் ஏறினாங்க, palladam ஸ்டாப்பில் இறங்கி palladam பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஆப்போசிட்லேயே இருக்குங்க. palladam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து ஃபோன் பண்ணாலே எங்களோட ஆஃபீஸ்லேருந்தே போய் அவங்கள ரிசீவ் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க.